ஆசிரிய சேவை என்பதை அக்காலத்து ஆசிரியர்களில் அதிகப்படியானவர்கள் ஒரு புண்ணிய சேவையாக கருதி வகுப்பு பிள்ளைகளின் நலவு என்ற ஒன்றுக்காக மட்டுமே பாடுபட்டாங்க. என்றாலும் இக்காலத்தை பொறுத்த மட்டில் அதிகப்படியான ஆசிரியர்கள் அவர்களது வருமானம் சார்ந்த தொழிலுக்கான மூலதனம் போலத்தான் வகுப்பு பிள்ளைகளை வழிநடத்துறாங்க என்பதே உண்மை. எனவேதான் வகுப்பிலே கற்பிக்க வேண்டிய பாடத்தை அரைகுறையாக்கி விட்டு மிகுதியை ரியூஷன் கிளாஸ் என்னும் பெயரில் ஆசிரியரின் வீட்டிலும் கற்பிப்பதற்கான ஒழுங்குகளை செய்திருக்காங்க. பாடத்திற்கு இவ்வளவு என்று பிள்ளைகளிடம் கட்டணம் வசூலித்துக் கொண்டு இதனால் பாடசாலைக்கு வராவிட்டாலும் ரியூஷன் கிளாசுக்கு வராத பிள்ளைகளை தண்டிக்கும் நிலைக்கும் மாறியுள்ளார்கள் இப்படியான ஆசிரியர்கள் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. அது மட்டுமல்ல, தனது பணம் கறக்கும் பின்னேற ரியூசன் கிளாசுக்குச் செல்லாத பிள்ளைகளை பாடசாலை வகுப்பு நேரத்தில் கேலி, கிண்டல், ஓரம் கட்டுதல் போன்ற சங்கடங்களுக்கு உட்படுத்தி உளரீதியான தாக்கங்களுக்குள் தள்ளிவிடுகின்றனர் என்ற செய்திகளும் இல்லாமலல்ல. இதனால் பாடசாலை என்பதை விட ரியூஷன் கிளாஸை தவறவிட முடியாது என்ற நிலைமைக்கு உள்ளான பிள்ளைகளால் அதற்கான செலவுகளுக்கு முகம் கொடுக்க முடியாமல் பெற்றோர்கள் படும்பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. இது பாடசாலை அதிபருக்கும் தெரியாத ஒரு விஷயமல்ல, அவருடன் உள்ள அபிவிருத்தி சபை உறுப்பினர்களுக்கும் தெரியாத விடயம் ஒன்றுமல்ல, பழைய மாணவர் சங்கம் என்று பீற்றிக்கொள்ளும் அவர்களும் அறியாத ஒன்றுமல்ல. அப்படியென்றாலும் நமது மாகாண ஆளுநர் கண் திறந்துவிட்டார் போல. அது பற்றித்தான் நாங்கள் இப்போது சொல்லப் போகின்றோம். தென்மாகாண அரச பாடசாலைகளில் ஆசிரியர்கள் தமது பாடசாலை மாணவரிடம் கட்டணம் பெற்று ரியூஷன் நடத்த தடை. சுற்று நிருபம் விரைவில் என்கிறார் மாகாண ஆளுநர். தினகரன் இப்படி ஒரு பத்திரிகைச் செய்தியை அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அந்த செய்தியைத்தான் இப்பொழுது கேட்கப் போகின்றீர்கள். தென்மாகாண அரச பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்கள் அதே பாடசாலை மாணவர்களிடம் பணம் அறவிட்டு மேலதிக வகுப்புகளை நடாத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்று நிருபம் எதிர்வரும் தினங்களில் வெளியிடப்படும் என தென் மாகாண ஆளுநர் கலாநிதி விலி கமகே தெரிவித்தார். தென் மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், சுற்று நிருபத்தை கவனிக்காது இவ்வாறு பாடசாலை மாணவர்களிடம் பணம் அறவிட்டு மேலதிக வகுப்புகள் நடாத்தும் ஆசிரியர்களுக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும்.
தேசிய பாடசாலைகளில் கற்பிக்கும் ஆசிரியர்களாயின் அவர்கள் சம்பந்தமாக கல்வி அமைச்சின் கவனத்துக்கு கொண்டு வரப்படும். இது விடயமாக கவனிக்க தனியான குழுவொன்றும் தயார்படுத்தப்படும். இது சம்பந்தமான சுற்று நிருபத்தை வெளியிடுமாறு தென் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு பணித்துள்ளதாகவும் வெவ்வேறு இரண்டு மாகாணங்களில் இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். வெலிகம தினகரன் நிருபர். நன்றி தினகரன் இணையதளத்திற்கு. இனி நடப்பதென்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒலி ஒளிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர் தீன்சீர். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். இறைவன் நாடினால் இதைப் போலவே இன்னுமின்னும் வாசிக்க உள்ள நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். தயாரிப்பு Gintota Creations. கடைசியாக, இந்த தொப்பி தன் தலைக்குத்தான் பொருத்தம் என்று தானாகவே எவரும் போட்டுக்கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை.